அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. 2 கொரிந்தியர் 4:17. அன்பான சகோதரனே, சகோதரியே, உபத்திரவங்கள் நிரந்தரமானதல்ல. அவைகளை கர்த்தர் அதி சீக்கிரத்தில் உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீக்கி போடுவார். ஆகையால் உபத்திரவங்கள், பாடுகள், வேதனைகளின் பாதைகளில் கடந்து செல்கிறவர்களாய் காணப்படுவீர்கள் என்றால் சோர்ந்து போகாதிருங்கள். நீங்கள் கடந்து செல்லுகிற தரித்திரங்களின் பாதைகளையும் வியாதிகளின் பாடுகளையும் பலவிதமான வேதனைகளையும் கர்த்தர் அதி சீக்கிரத்தில் மாற்றி போடுவார். இயேசு உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை ஒரு நாளும் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளி அவனை விடுவிப்பார் என்று வேதம் கூறுகிறது. அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவங்களைக் கண்டு பின்வாங்கி விடாதபடி தொடர்ந்து கிறிஸ்துவுக்குள் ஜெயமாய் ஓட உங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.